வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம ஒன்றுல இருந்து பத்து வரைக்கும் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஒன்று, இது ஒன்று, யானை ஒன்று. இரண்டு, இது இரண்டு, புலிகள் இரண்டு. மூன்று, இது மூன்று, சிங்கங்கள் மூன்று. நான்கு, இது நான்கு, நான்கு குதிரைகள். ஐந்து, இது ஐந்து, காண்டா மிருகங்கள் ஐந்து. ஆறு, இது ஆறு, மான்கள் ஆறு. ஏழு, இது ஏழு, வரி குதிரைகள் ஏழு. எட்டு, இது எட்டு, எருமைகள் எட்டு. ஒன்பது, இது ஒன்பது, கங்காருகள் ஒன்பது. பத்து, இது பத்து, கரடிகள் பத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.